ரைட். அடுத்தது நாங்க லட்சிய வாயு சமன்பாடு பார்த்தோம். லட்சிய வாயு சமன்பாடை பார்த்து கொண்டு இன்னைக்கு அடுத்த சமன்பாட்டுக்கு வர போறோம். ரெண்டாவது சமன்பாடு போயிலின் விதி. லட்சிய வாயு சமன்பாடு பார்க்க இல்லையெண்டா பிளேலிஸ்ட்ல போனீங்கன்னா, கேசஸ் பிளேலிஸ்டுக்குள்ள போனீங்கன்னா லட்சிய வாயு சமன்பாட்டை பார்த்துக்கொள். சரி, இன்றைக்கு நாங்க வாயு விதியில முதலாவது வாயு விதி பார்க்க போறோம், பொயிலின் விதி. பொயில் என்றவர் கிட்டத்தட்ட 17ஆம் நூற்றாண்டுக்குரிய விஞ்ஞானி. பொயில் என்ன சொல்றாருண்டா, வெரி சிம்பிள். அமுக்கத்தை கூட்டுனா கனவளவு குறையும், இல்லாட்டி கனவளவு குறைஞ்சா அமுக்கம் கூடும். கனவளவை அமுக்கத்தை கூட்டினீங்கன்னா கனவளவு குறையும், கனவளவு குறைச்சிங்கன்னா அமுக்கம் கூடும். வெரி சிம்பிள், வெரி சிம்பிளான விதி ஒன்றை சொல்றாரு. எப்படி என்றால் அவர விதி குறித்த திணிவுடைய வாயுவி. ஓகேயா? குறித்த திணிவுடைய வாயுவி மாறா வெப்பநிலையில, மாறா வெப்பநிலையில அமுக்கமானது, அமுக்கமானது, அமுக்கம் என்றது பி, அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு விகித சமன். அதாவது அமுக்கத்தை கூட்டக்குள்ள கனவளவு குறையும், அமுக்கத்தை கூட்டக்குள்ள கனவளவு குறையும். இத போயில் நல்ல ஒரு அழகான எக்ஸ்பெரிமெண்ட்ல செய்து காட்டுறாரு. நல்ல ஒரு அழகான எக்ஸ்பெரிமெண்ட்ல செய்து காட்டுறாரு. இதுக்கு ஒரு எட்யூட் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கும், அந்த லிங்க்ல நீங்க டவுன்லோட் பண்ணி எடுங்க. அந்த டியூட்ல பொயில்ற எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கான படம் இருக்குது. அந்த படத்தை நான் இதுல காட்டுறேன். பொயில்ற எக்ஸ்பெரிமெண்ட்டுக்கான படம் பாருங்க. இதான் பொயில்ற எக்ஸ்பெரிமெண்ட். மயிர்துளை குழாய் எடுக்கிறாரு. மயிர்துளை குழாயை எடுத்துட்டு ஆரம்பத்துல குறிப்பிட்ட கனவளவுக்கு, ஆரம்பத்துல குறிப்பிட்ட கனவளவுக்கு ரசத்தை ஊத்துறாரு, ரசத்தை ஊத்துறாரு. திரும்பி மேலும் ஒரு 760 மில்லிமீட்டர் ரசத்தை ஊத்தி, அதாவது ஆரம்பத்துல ஊத்துன ரசத்தோட அளவிட டபுள் மடங்கான ரசத்தை ஊத்தி, அதாவது 2 மடங்கு அமுக்கத்தை ஏற்படுத்துறதுக்கு ரசத்தை ஊத்தி பாக்குறாரு. கனவளவு 50 மில்லி லிட்டரா குறையுது. திரும்பி 760 1520 3 மடங்கு அமுக்கமா மாத்துறதுக்கு அவர் மேலும் ரசத்தை ஊத்துறாரு. அப்ப 3 மடங்காக்கக்குள்ள கனவளவு 33 மில்லி லிட்டரா குறையுது. அதாவது 100 இருந்து டபுள் ஆகக்குள்ள 50, 3 மடங்காகக்குள்ள 33. அதாவது எவ்வளவுக்கு அவரு எவ்வளவுக்கு அவரு அமுக்கத்தை கூட்டி கொண்டு போறாரோ அதே அளவுல கனவளவு குறைஞ்சு கொண்டு வருது. எவ்வளவுக்கு அமுக்கத்தை கூட்டி கொண்டு போறாரோ அதே அளவுக்கு பொயிலுக்கு கனவளவு குறைஞ்சு கொண்டு வரும். அப்ப இத அவரு கிராஃப் பண்றாரு. இத அவரு கிராஃப் பண்றாரு. அந்த கிராஃபையும் படத்திலேயே காட்டிடுறேன். டியூட்ரிக்கும் நீங்க டியூட்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. டியூட்டை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதான் பொயில்ற ரியல் எக்ஸ்பெரிமெண்ட். அப்ப ஆரம்பத்துல 0.6 ATM அமுக்கத்தை ஏற்படுத்துது. திரும்பி அமுக்கத்தை சரி ஆரம்பத்துல 0.3 ATM வைக்கிறாரு. இதுக்கு பின்னால அமுக்கத்தை 0.6க்கு கொண்டு போகக்குள்ள 0.3ல 4 லிட்டரா இருந்த கனவளவு 0.6 போகக்குள்ள என்னவா மாறுது? ரெண்டா மாறுது. அப்ப இதான் அமுக்கத்துக்கும் கனவளவுக்குமான தொடர்பு. இப்படி ஒரு வளையா வரும். இதே இந்த கிராஃப ஒன்றின் கீழ் வீக்கி மாத்தினா, ஒன்றின் கீழ் வீக்கி மாத்தினா அது நேர்வீத சம தொடர்பு. Y சமன் mx நேர்வீத சம தொடர்பு. அது உற்பத்தி கூடா செல்ற நேர்கோடா வரும். உற்பத்தி கூடா செல்ற நேர்கோடா வரும். இது பீக்கும் ஒன்றின் கீழ் வீக்குமான தொடர்பு பாருங்க. உற்பத்தி கூடா செல்ற நேர்கோடா உங்களுக்கு கனவளவு சரி உற்பத்தி கூடா செல்ற நேர்கோடா வரைவு வருது. இதான் எங்களுக்கு என்னதுண்டா பொயில்ற விதி. அப்ப பொயில்ற விதிய நான் போடுறேன். உங்களுக்கு இதுல முழு தியரியுமே வந்துடும். இதுல உங்களுக்கு முழு தியரியுமே வந்துடும். நீங்க அதே மாதிரி இந்த வீடியோவுல நான் ஒரு கேள்வி செய்து விடுவேன். ஒரு கேள்வி செய்து விடுவேன். உங்களுக்கு நிறைய வீடியோ வேணுமென்னா நீங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்லயோ இல்லாட்டி இந்த வீடியோ கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கேள்வியோட கூடிய மற்ற வீடியோக்களை நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இல்லாட்டி முழு தியரியையும் எடுத்து அதற்கான மாடல் பேப்பர் பாஸ் பேப்பர் எடுத்துக்கொள்ளலாம். பட் அதை நீங்க பே பண்ணி தான் எடுக்க வேண்டி இருக்கு. சரி, இங்க வார இதை போடுறேன். எப்படி போட போறேன்டா, பி இதை எடுத்துட்டு பி நேர்வீத சமன் உண்டு. இந்த நேர்வீத சமனை நான் என்னவா மாத்த போறேன்னா சமனா மாத்த போறேன். இப்ப சமனா மாத்துறதுக்கு கே என்ற ஒரு மாறிலிய போடும். கே என்றது மாறிலி, கே என்றது மாறிலி. இதை எப்படி எழுதலாம் என்று கேட்டீங்கன்னா P1 V1 Saman P2 V2, P1 V1 Saman P2 V2. இதான் பொயில்ற விதிக்கான சமன்பாடு. பொயில்ற விதிக்கான சமன்பாடு. பொயில்ற விதி எழுதாதாக்கள் நோட் பண்ணி கொள்ளுங்க.
குறித்த வெப்பநிலை, ஓகேயா, குறித்த வெப்பநிலை மாறா குறித்த திணிவில் மாறா அமுக்கத்தில், குறித்த திணிவுடைய வாயுவிற்கு மாறா அமுக்கத்தில் அதன் அமுக்கமானது கனவளவிற்கு நேர்மாறு வீத சமம். குறித்த திணிவுடைய வாயுவிற்கு மாறா வெப்பநிலையில் அதன் அமுக்கமானது கனவளவுக்கு நேர்மாறு வீத சமன். அப்படியே போட்டு அவர் சமன்பாட்டை நான் நிறுவி எடுத்திருக்கிறேன். P1 V1 Saman P2 V2. ஓகேயா? இதை PV சமன் nRT இருந்து நிறுவி எடுக்கலாம். போயின்ற விதிய PV சமன் nRT இருந்து நிறுவி எடுக்கலாம். அப்ப இது நிறுவினா நீங்க அடுத்த ஹெடிங் போடுவீங்க பொயிலின் விதியை. பொயிலின் விதியை PV சமன் nRT இருந்து நிறுவிப்பெற, PV சமன் nRT இருந்து நிறுவிப்பெறல் PV சமன் nRT போடுற, PV சமன் nRT போடுற. இதுல எனக்கு குறித்த திணிவுடைய வாயுவண்டத்தாலே மூலளவு மாறாது. ஓகேயா? குறித்த திணிவுடைய வாயுவண்டத்தால மூலளவு மாறாது, அகில வாயு மாறி மாறாது, அதே மாதிரி வெப்பநிலையும் மாறாது என்று சொல்லியிருக்கிறோம். அப்ப இது எல்லாத்துலயுமே nRT என்றது மாறாது. அப்ப நான் போடுற nRT மூன்றுமே மாறிலி என்றதால அது கே மாத்து. PV சமன் கே, இதான் எங்களுக்கு பொயில்ற விதி. இதை எப்படி எழுதலாம்டா? P1 V1 Saman P2 V2, P1 V1 Saman P2 V2. நான் பொயில்ற விதிய லட்சிய வாயு சமன்பாட்டில இருந்து, பொயில்ற விதிய லட்சிய வாயு சமன்பாட்டில இருந்து நிறுவி எடுத்திருக்கிறேன். ஓகேயா? ரைட். இதை நோட் பண்ணி கொள்ளுங்க. இதை நோட் பண்ணி கொள்ளுங்க. நாங்க கேள்விக்கு போவோம். கேள்விக்கு போவோம். பொயில்ற விதிக்கான கேள்வி. சரி, இப்ப பாருங்க, டியூட்ல பொயில்ற விதி சம்பந்தமா முதலாவது கேள்வி. டியூட்ல பொயில்ற விதி சம்பந்தமா முதலாவது கேள்வி பார்ப்போம். 50 பாய் சி அமோனியா வாயு மாதிரியின் அமுக்கம் 5.38. மாறா வெப்பநிலை மாதிரியின் கனவளவை 10 பங்கால் குறைத்தால் இறுதி அமுக்கம் என்ன? மாதிரியின் கனவளவை 10 பங்கால் குறைத்தால் இறுதி அமுக்கம் என்ன? ரைட். அப்ப எப்பயுமே கேள்வி செய்யக்குள்ள முதலாவது படத்தை போட்டு, எப்பயுமே கேள்வி செய்யக்குள்ள முதலாவது என்ன செஞ்சிருக்கும்? படத்தை போட்டு, படத்தை போடுறேன்னா படத்தை போடுறேன், பார்த்து கொள்ளுங்க. 50 பாகை சி, 50 பாகை சியில் அமோனியா வாயு மாதிரி ஒன்று இருக்குதா? அமோனியா வாயு மாதிரி ஒன்று இருக்குதா? அதுல அமுக்கம் 5.3 ATM. அதுல அமுக்கம் 5.3 ATM. மாறா வெப்பநிலை மாதிரியின் கனவளவை 10 பங்கால் குறைத்தார். மாறா வெப்பநிலையில் மாதிரியின் கனவளவை 10 பங்கால் குறைத்தால் இறுதி அமுக்கம் என்ன? இப்ப மாதிரியிட கனவளவு பியா இருக்கிறது, பிய 10ஆல குறைச்சா அதுல கனவளவு என்ன? வெப்பநிலை மாற இல்லை. 10 பங்கால குறைச்சா இறுதி அமுக்கம் என்ன? இறுதி அமுக்கம் என்ன? இதான் கேள்வி. பாருங்க, ஆரம்பத்துல 50 பாகை சி இருக்குதா, அமோனியா வாயு இருக்குதா, அதுல அமுக்கம் 5.3 ATM. இப்ப கனவளவு 10 பங்கால குறைக்கிறாங்களா? அப்ப நான் ஆரம்ப கனவளவை பி என்று எடுக்கு. ஓகேயா? கனவளவை 10 பங்கால குறைக்கிறாங்களா? நான் ஆரம்ப கனவளவை எப்படி எடுக்கிறேன்? பி என்று எடுக்கும். 10 பங்கால குறைக்கிறாங்க ஏண்டா B/10 என்று போடும். இப்ப அமுக்கம் என்ன என்றதுதான் கேள்வி. சோ நீங்க பொயிலின் விதி யோசிக்கிறீங்களோ என்ன விதி யோசிக்கிறீங்களோ எங்களுக்கு தேவையில்லை. நான் என்ன கேள்வி செய்யணும் என்றாலும் பிவி சமன் என்ஆர்டில இருந்து தான் போவேன். நான் எந்த கேள்வி செய்யணும் என்றாலும் எங்க இருந்து போவேன்? பிவி சமன் என்ஆர்டில இருந்து போவேன். இந்த அதுல இருந்து நான் நிறுவி எடுத்து போனா எனக்கு சரியான லேசு. நான் கூட எதுவுமே யோசிக்க தேவையில்லை. இந்த மண்டையில நான் எல்லாத்தையுமே கொண்டு போய் போட தேவையில்லை. பொயில்ற விதி இப்படி, சார்ல்ஸ் விதி எப்படி எனக்கு பாடமாக தேவையில்லை. எனக்கு ஒத்த விதி, அதாவது ஒத்த சமன்பாடு இருக்குது, பிவி சமன் என்ஆர்டி. அது பின்னால படிப்பிப்பேன். பிவி சமன் என்ஆர்டி எங்க இருந்து வந்ததுன்னு பொயில்ற விதி, சார்ல்ஸ் விதி, அவகாதுர விதி என்று நீங்க இதுக்குள்ள படிப்பீங்க. அந்த மூன்று விதியில இருந்தும் தான் நாங்க பிவி சமன் என்ஆர்டி நிறுவி எடுத்திருக்கிறோம். அந்த மூன்று விதியில இருந்தும் தான் பிவி சமன் என்ஆர்டி நாங்க நிறுவி எடுத்திருக்கிறோம். சோ நான் அந்த கேள்வி செய்யறதுக்கு பொயில்ற விதியை நீங்க டைரக்டா போட்டு செய்யலாம். இருந்தாலும் நான் பிவி சமன் என்ஆர்டில இருந்து வாரேன், அதான் எங்களுக்கு நல்ல லேசு. ஸோ பிவி சமன் என்ஆர்டி. இங்க யாரெல்லாம் மாற இல்லை என்று பார்ப்போம். யாரெல்லாம் மாற இல்லை என்று பார்ப்போம். வெப்பநிலை மாற இல்லை, மாறாதால இப்படி பிராக்கெட்டுக்குள்ள போறோம். அதே மாதிரி குறித்த திணிவுடைய வாயு, அந்த வாயு மாற இல்லை. வாயுவை திறந்து விட்டாதான் வாயு வெளியே போகும், வாயுட அளவு மாறும். இல்லாட்டி ஏதாவது ஒரு வாயுவை உள்ளுக்குள்ள அடிக்கிறீங்கன்னா உள்ளுக்குள்ள வாயு வரும், வாயுட அளவு மாறும். அப்படி கூட மாற இல்லை எங்களுக்கு. சோ அதை பத்தியும் எங்களுக்கு கவலை இல்லை. வாயுவோட அளவு மாற இல்லை அப்படின்னா திணிவு மாற இல்லை, இல்லாட்டி மூலளவு மாற இல்லை என்ற அர்த்தம். வேற அகில வாயு மாறிலி எப்பயுமே மாறிலி ஆர். அப்ப இது மாறிலி, இது மாறிலி, இது மாறிலி. அப்ப பிவி சமன் கே என்று வரும். எல்லாமே மாறிலி தானே கே. இந்த சமன்பாட்டை நான் எழுதலாம் P1 V1 Saman P2 V2. சரி, இப்ப நான் போட போறேன் 5.3 ATM என்று போடுறேன். எப்ப உங்களுக்கு ஆறு இருக்குது, எப்ப உங்களுக்கு ஆறு இருக்குதோ அப்ப நீங்க எல்லா யூனிட்டையுமே சர்வதேச அளவுக்கு மாத்தணும். அமுக்கம் வேண்டாம் பஸ்கால், கனவள வேண்டாம் மீட்டை. எப்ப ஆர் இருந்தா, ஆர் இல்லைண்டா நீங்க விரும்பின யூனிட்டை பாவிச்சுக்கலாம். என்னண்டா அந்த ஆர் பஸ்காலுக்குரிய ஆர், அந்த ஆறுக்குரிய நம்பர் மீட்டர் கியூபுக்குரிய ஆறுக்குரிய நம்பர். சோ ஆர் இருந்தா அதை நீங்க சர்வதேச அளவுக்கு எல்லா யூனிட்டையுமே மாத்துங்க. அமுகமண்டா பஸ்கால், கனவள வேண்டா மீட்டர் கியூப். எனக்கு இங்க ஆறு இல்லை. சோ நான் இதை போடுறேன் 5.3 ATM, கனவளவு வி என்று போடுறேன் P2. அத அவங்க சொல்லியிருக்கிறாங்க, அதான் கேள்வி. என்ன P2 தான் கேள்வி. கனவளவு என்னவா மாறும்? P by 10. இப்ப PV வெட்டுப்பட்டும் P2 Saman 53 ATM. P2 Saman 53 ATM. So note பண்ணிக்கொள்ளுங்க. இதுல நிறைய உதாரண கேள்விகள் இருக்குது. அந்த உதாரண கேள்விகளை நீங்க செய்து பழகுங்க. டியூ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும், அதை டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. எல்லா கேள்வியுமே உங்களுக்கு செய்து அதே மாதிரி பாஸ் பேப்பர் கேள்வியும் செய்து வேணுமெண்டா கீழே நம்பர் இருக்கும். இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் போடுங்க. உங்களோட பேர் என்ன, பெச் என்ன, ஊர் என்ன என்று போட்டு என்ன வேணுமென்று போட்டீங்க என்றால் நீங்க எங்களோட தியரி கிளாஸ், அதாவது முழு ரெக்கார்டிங்கையுமே எடுத்துக்கொள்ளலாம். எங்களோட தியரி கிளாஸ்ல எல்லாமே செய்திருக்கும். அவ்வளவு ரெக்கார்டிங்கையுமே நீங்க எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அதுல இருந்து நீங்க எடுத்து படிங்க. இல்ல உங்களால செய்ய இயலுமெண்டா நீங்க டியூட்டை டவுன்லோட் பண்ணி எல்லாத்தையுமே செய்து பார்த்து கொள்ளுங்க.